விஷத்தில் பாலையோ பாதாமியோ போட்டால் அந்த பாதாமிக்கும் சக்தி இல்லை, பாலுக்கும் சக்தி இல்லை. இதை போன்று அந்த விஷத்தை அகற்றும் சக்தியான விஷம் முறிவு என்ற நிலைகள் அதை கலந்து விட்டால் விஷத்தை முறித்துவிடும். பாதாமிக்கும் நல்ல சக்தி இருக்கும். இவ்வாறுதான் தனது வாழ்க்கையில் விஷத்தை முறித்துடும் தாய் தாய் கருவிலே விளையப்படும் போது மற்ற காட்டு விலங்குகளிடமிருந்து விஷம் கொண்ட கொடூர மிருகங்களிடமிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ள பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன் காட்டு வாசிகளாக வளர்ந்து வந்த அன்ற கால மக்கள் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் தான் கண்ணுற்று பார்க்கப்படும் போது சில பச்சளைகளை கண்ட பின் தேளோ பாம்போ கொசுவோ அஞ்சி ஓடுவதை உற்று நோக்குகின்றார்கள். இதை போல யானையோ புலியோ இதை போல மிரண்டு ஓடுவதை அந்த பச்சளை அருகிலே செல்லப்படும் ஓடுவதை காணுகின்றார்கள். அந்த பச்சளையை தான் அரைத்து தன் உடலிலே பூசிக்கொள்ளும் போது இந்த உடலிலிருந்து வரக்கூடிய இந்த மனத்தைக் கண்டு கொசுக்களும் வருவதில்லை, மற்ற விஷம் கொண்ட ஜந்துக்களும் இவர்கள் அருகிலே வருவதில்லை. ஆக யானையோ புலியோ மற்ற மிருகங்களோ இவரிடம் வரவில்லை. ஆனால் சாந்தமான நிலைகள் கொண்டு விஷமற்ற நிலைகள் கொண்ட அந்த உயிரினங்கள் மட்டும் இவர்கள் பக்கம் வருகின்றது. ஆனால் அதனால் இவர்களுக்கு தொல்லை இல்லை. இப்படி அவர்கள் வாழ்க்கையில் வாழ்ந்து வரும் இக்காலங்களில் விஷ முறிவுகள் இப்படி அவர்கள் தீமையிலிருந்து விடுபட அவர்களும் இதை நுகர்கின்றார்கள். அவர் உடலுக்குள்ளும் இது பரவுகின்றது. இப்ப காட்டு விலங்குகளோ தான் இரவிலே பார்க்கப்படும் போது அதற்கு இரவிலே கண் தெரிகின்றது. காரணம், தன் உடலில் உள்ள விஷத்தின் தன்மை கொண்டு அந்த உணர்வலையால் பாய்ச்சப்படும் போது எதிர்நிலைகளில் தாக்கப்படும் போது அந்த வெளிச்சம் தெரிகின்றது. சூரியன் எவ்வாறு தன் உடலிலே விளையும் விஷத்தின் தன்னை உருவான உணர்வை அது வெளித்தள்ளும் போது விஷத்தில் மோதிய பின் அது மின் அணுக்களாக மாறுகின்றது. கதிரியக்க பொறிகளாக விஷத்தன்மை கொண்ட நிலைகள் வருகின்றது. அது வெளிச்சமாக தெரிகின்றது. இதை போலதான் மற்ற உயிரினங்கள் அனைத்தும் தான் இயற்கையில் விளைந்த விஷத்தின் தன்மை தன் உடலுக்குள் எடுத்துக்கொண்ட பின் அது இடும் மூச்சும் அது கண்ணுடைய பார்வையும் ரெண்டும் மோதும் போது அந்த குறித்த நேரத்தில் அந்த குறித்த இடத்தில் அந்த வெளிச்சங்கள் தெரிகின்றது. அப்ப மேடு பள்ளமோ தனக்கு இடையூறு இல்லாத இரவிலே அது தன் இரை தேடி செல்லுகின்றது.
ஆனாலும் ஒரு மைல் தூரத்திலிருந்து தன் எதை உணவாக உட்கொள்ள ஒன்று நுகர்ந்து பார்க்கின்றதோ அந்த நுகரும் அறிவு ஆற்றல் அதிகமாக இருப்பதனால் அதை தேடி செல்லுகின்றது. ஆகவே இவ்வாறு அதனுடைய தேடி சென்றாலும் பகல் வரும்போது அது ஒளிந்து விடுகின்றது. நாம் பகல் வரும்போது மனிதன் வெளிவந்து தன் வேலைகளை செய்வதும் தன் இறைக்கு எடுத்துச் செல்வதுமாக மனிதனின் வாழ்க்கை இருந்தது. இருப்பினும் அவருடைய வாழ்க்கையில் கருவில் வளரும் அந்த சிசுக்கு இந்த விஷம் முறியும் இந்த உணர்வின் அந்த பச்சலையின் வாசனை அந்த கருவிலே வளரும் குழந்தைக்கு சிறுக சிறுக சேர்ந்து அவன் வளர்ச்சியில் பிறந்த பின் இவனிடம் விஷ ஜந்துக்களோ கொசுவோ பாம்பினங்களோ மிருகங்களோ எதுவும் இவன் அருகிலே வருவதில்லை. ஏனென்றால் தாய் கருவிலே பெற்ற நிலைகள் இது. இவ்வாறு அவனுடைய உடலை வளர்த்து கொண்ட இந்த உணர்வுகள் அவன் கருவிலே வளரும் போது பூர்வ புண்ணியமாகின்றது. தாயோ இந்த விஷயத்தின் தாய் தந்தையும் இந்த விஷயத்தின் தலைகளை அதிகமாக சுவாசிக்க சுவாசிக்க ஏற்கனவே இவங்க இவர்களுடைய உடல்களில் இந்த விஷயத்தின் தன்மை அதிகமாக அவர் உடல் உள்ள அணுக்கள் அனைத்தும் மடிந்து விடுகின்றது. அது மடியை அந்த விஷயத்தின் தன்மை பரவப்படும் போது அந்த உடலை விட்டு இந்த ஆன்மா பிரிந்து விடுகின்றது. ஆனாலும் தன் குழந்தை மேல் பாசமாக வைத்திருந்த அந்த தாய் தந்தையின் உயிரான்மாக்கள் இந்த குழந்தையின் ஈர்ப்புக்குள்ளே வந்து விடுகின்றது. ஆனால் இவருடைய விஷத்தின் தன்மை முறித்து ஞானத்தின் தன்மை வளரும் அருள் குழந்தையாக வளர்ந்து விடுகின்றது. இப்போ உதாரணமாக ஒரு மனிதன் தீயிலே குதித்து விட்டால் அந்த எரியும் தன்மை கொண்டு உயிரான்மா வெளிவந்த பின் தன் நண்பனையோ மற்றவரை பற்று கொண்டு நான் இறந்து விடுவேனே என்ற ஏக்கத்தில் இந்த உயிரான்மா வந்துவிட்டால் அந்த உடலுக்குள் சென்ற பின் இந்த உடலும் ஐயோ எரியுதே எரியுதே என்று எண்ணும். ஆனால் அதே சமயத்தில் தான் தீயிலே குதித்து மடித்து விடலாம் என்ற உணர்வை தோற்றுவித்து அதை மடியச் செய்துவிடும். இன்று பார்க்கின்றோம். உதாரணமாக விஷத்தை அருந்தி அதை மடிந்து விட்டால் யார் மேலாவது பற்று கொண்டு அந்த விஷத்தின் தன்மை கொண்டு அந்த உடலுக்குள் சென்று விட்டால் அதையே விஷத்தை அறிந்து மடியச் செய்யும் நிலைகள் வருகின்றது.
ஆனால் இவருடைய தாய் கருவிலே வளையப்படும் போது இந்த விஷத்தின் தன்மை முறியும் அணுக்களாக இங்கே விளைந்த பின் இந்த குழந்தை உடலுக்குள் சென்றாலும் அந்த விஷத்தை முறித்து தனக்குள் பக்குவப்படும் நிலையாக வந்துவிடுகின்றது. இந்த இயற்கையின் சில நீதிகள். அப்போதுதான் அந்த குழந்தை வானை நோக்கி ஏகும்போது சூரியனிலிருந்து வெளிப்படும் அது தூவும் பாதரசம் தான் ஈர்க்கும் அந்த அணுக்களில் மோதப்படும் போது இந்த விஷத்தின் தன்மை மின் அணுக்களாக கதிர்களாக பாய்வதை இந்த குழந்தை பார்க்கின்றார். ஏனென்றால் இவன் உடலில் உள்ள விஷத்தின் தன்மை கொண்டு அந்த விஷத்தை பார்க்கும் அதை அடக்கும் தன்மை இங்கே வருகின்றது. அப்போ அதனுடைய செயலாக்கங்களை கண்டு உணர்கின்றான். இதே ஒளிக்கதிரின் தன்மையில் எங்கிருந்து விஷங்கள் வருகிறது என்று நட்சத்திரங்களிலிருந்து வருவதையும் மற்ற கோள்கள் உணவாக உட்கொள்வதையும் சூரியன் தனக்குள் கவர்வதையும் சூரியன் இயக்கத்தை அந்த பிஞ்சு உள்ளத்திலே ஐந்தாவது வயதில் தான் காணுகின்றான். ஆகவே இவை அனைத்தும் கவர்ந்து நமது பூமி எவ்வாறு நம்ம பூமிக்கு கொண்டு வருகிறது என்ற நிலையும் உணர்கின்றான். அதனால்தான் அகசியனாக அணுவின் ஆற்றலை அறிந்தவன் துருவத்தின் ஆற்றலை அறிந்து நுகரப்படும் போது துருவன் என்று பெயர் வைக்கின்றார்கள். சாஸ்திரங்களில் வந்த நிலைகள் பிற்காலங்களில் துருவன் ஐந்து வயதில் துருவனானான் என்றுதான் இருக்கும். அவன் வளர்ச்சி எதிலே இருந்த நிலைகள் காலத்தால் மறைந்துவிட்டது. இந்த ஐந்து வயதில் அந்த துருவத்தின் ஆற்றலை அறிந்து துருவத்தின் வழி வரக்கூடிய இந்த விஷத்தை இவன் நுகர்ந்து அது முறித்திடும் சக்தியாக பெறுகின்றான். அவ்வழியில் வளர்ச்சி பெற்ற அவன்தான் தான் துருவ வழியில் வருவதை நுகர்ந்து தொறு நுகர்ந்து தனக்குள் ஒளிக்கதிரான நஞ்சினை வென்றிடும் உணர்வை தனக்குள் வளர்க்கின்றான் வளர்கின்றது. ஏனென்றால் தாய் கருவிலை பெற்ற இந்த விஷத்தை முறித்திடும் அந்த உணர்வு இவன் மற்ற விஷயங்களை ஒதுக்கிடும் உணர்வுகளாக விளைகின்றது. இப்படி விளை வைத்தவன் தான் விஷத்தை ஒதுக்கிடும் உணர்வுகள் தனக்குள் வளர்த்து பதினாறாவது வயது வரப்படும் போது அக்காலத்து மக்கள் இவனுக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று எண்ணுகின்றனர். அப்போதுதான் திருமணம் செய்த பின் தன் மனைவிக்கு தான் கற்றுணர்ந்த தனக்குள் பெற்ற இந்த உணர்வுகள் தான் மனைவி பெற வேண்டும் என்று தான் பார்த்த உண்மை அனைத்தும் தன் மனைவிக்கு சொல்லுகின்றான். அதுவும் இந்த உணர்வுகள் படப்பட்டு அந்த எண்ணங்களால் வெண்ணை நோக்கி ஏகும்போது அதுவும் தனக்குள் நுகர்ந்து விஷத்தை வென்றிடும் உணர்வுகள் அதனுள்ளும் விளைகின்றது. அவ்வாறு தான் பெற்ற உணர்வுகள் இருவருமே ஒருவருக்கொருவர் தன் கணவனால் பெற்ற சக்தி என்றும் நான் உயர வேண்டும் என்றும் தன் மனைவியால் உயர்ந்த நிலைகள் பெற்ற நிலைகள் மீண்டும் உயர வேண்டும் என்று இரு உணர்வுகள் ஒன்றாகின்றது. இப்படி இரண்டு பேரும் ஒன்றாக உணர்ந்த இந்த உணர்வுகள் தான் இன்று துருவ நட்சத்திரமாக இந்த பிரபஞ்சத்தில் உருவாகும் விஷத்தின் தன்மை அனைத்தையும் மாற்றி ஒளியாக மாற்றிக் கொண்டுள்ளார்கள். சூரியன் எப்படி அணுக்களாகி கோள்களாகி சூரியனாகிறதோ இதே போல இந்த பிரபஞ்சத்தில் உருவான உயிர் தான் எண்ணத்தால் உருமாற்றும் நிலைகள் பெற்றது. ஆகவே இந்த மனிதன் உடலான பின் இந்த உணர்வின் தன்மை ஒன்றாக இணைத்து இருவரும் ஒன்றான பின் அந்த உணர்வின் கருவாக உருவாக்கும் சக்தி பெறுகின்றனர். அப்படி பெற்றதுதான் துருவ நட்சத்திரம். அதனின்று வருவதை சூரியன் காந்தப்புலனரில் கவர்கின்றது. அதன் வழியில் வந்த மக்கள் அதை பின்பற்றி அதன் வழி சென்றோர் அனைவரும் இந்த துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பு வட்டத்தில் சப்தரிஷி மண்டலங்களாக வாழ்ந்தும் வளர்ந்து கொண்டுள்ளார்கள். பிறவியில்லா நிலைகள் அடைந்து இதை நாம் அனைவரும் இதை பெற முடியும். பெறுவதற்குத்தான் நாம் எவ்வாறு வளர்ந்தோம், எவ்வாறு மனிதனானோம், மனிதனான பின் இன்றும் பிறவியில்லா பெருநிலை அடைந்து பேரின்பத்தை அனுபவித்துக் கொண்டுள்ளார் என்பதை அறியச் செய்வதற்குத்தான் இன்றைய நிலைகளில் பார்க்கின்றோம். குளத்தங்கரை இவைகளில் விநாயகரை வைத்திருப்பார்கள். ஒரு பக்கம் அரசமரம், ஒரு பக்கம் வேப்பமரம். வேப்பமரம் என்பது மனிதனில் வாழ்க்கையை கசந்த நிலைகள் பெற்றது. அரச மரம் என்பது மனிதன் இந்த பிரபஞ்சத்தில் உருவாக அனைத்தையும் அடக்கி ஒளியின் சக்தியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்ற துருவ நட்சத்திரத்தை குறிக்கும் நிலைதான் அரச மரம். முன்னாடி எலியை வைத்திருப்பார்கள், மூசிக வாகனம். உதாரணமாக ஒரு பாம்பு வருகிறது என்று வைத்துக் கொள்வோம். அதை கண்ணுற்று பார்க்கப்படும் போது செயலை அறிகின்றோம். அதை பார்த்து சுவாசித்த பின் மூசிக வாகனம் அதனின்று தப்பித்துக் கொள்ளும் நிலையை கொண்டு அந்த உணர்வை வாகனம் அமைந்து தப்பி ஓடுகின்றோம். நாம் அந்த பாம்பை கண்டு அஞ்சியிருந்தால் அந்த உணர்வின் தன்மை நம் உடலுக்குள் அணுவாகிவிட்டால், அதிகமாக பறிக்கிவிட்டால் கணங்களுக்கு அதிபதி கணவெடி. ராத்திரியில் எங்க போய் படுத்து போனா ஐயோ பாம்பு வருது, ஐயோ பாம்பு வருதுன்னு இப்ப சொல்றதை பார்க்கலாம். அந்த பாம்பு வருது நம்மளுக்கு தெரியாது, அவருக்கு மட்டும்தான் பாம்பு தெரியும். இந்த உணர்வுகள் அவர் உடல்களிலே இவ்வாறு விளைந்து வருகின்றது. அவ்வாறு அந்த பாம்பை கண்டு இந்த உணர்வின் தன்மையை அதிகமாக வைந்து அஞ்சு வாழும் உணர்வு வந்துவிட்டால் பாம்பின் நினைவு கொண்டே இந்த உடலை விட்டு இறந்தார் மூசிக வாகனா. அந்த பாம்பின் உணர்வு கணங்களுக்கு அதிபதி இந்த மனித உணர்வை பற்றி எவ்வளோ காலம் கலந்து வந்த பின் அதை நுகர்ந்து விட்டால் கணங்களுக்கு அதிபதியாகி விடுகின்றது.
அதே பாம்பு என்ற எண்ணி அதே வேதனை கொண்டு பய உணர்வுகள் வளர்த்தால் நோயாகி அந்த பாம்பின் நினைவு கொண்டே இந்த உடலை விட்டு சென்றுவிடும். பின் பாம்பின் ஈர்ப்புக்குள் சென்று பாம்பாக தான் பிறக்கும். ஒரு சமயம் பார்த்த நிலை மூசிக வாகனா, நாம் சுவாசித்த உணர்வு அதிலிருந்து தப்பிக்கும் எண்ணங்கள் வருகின்றது. அதுவே திரும்ப திரும்ப எண்ணிவிட்டால் கணங்களுக்கு அதிபதியாகி இந்த உடலை விட்டு இது நோயாகி இந்த உடலை விட்டு சென்ற பின் பாம்பின் ஈர்ப்புக்குள் சென்று பாம்பாக தான் பிறக்க முடியும். இதே போல ஒரு எதிரி என்ற நிலைகள் வரப்படும் போது அவன் அழித்து விடுவான் என்று அஞ்சி அந்த உணர்வின் தன்மை தனக்குள் வளர்த்து விட்டால் ஐயோ எங்க அடிக்க வராங்க அடிக்க வராங்க, யாரை அதை மிரட்டினார்களோ அந்த உணர்வுகள் தன்மை அதிகமாகி மூசிகா வாகனம் அவனை பார்க்கும்போதெல்லாம் ஒளிஞ்சு போறது, அவனை பேசும்போதெல்லாம் ஒளிஞ்சு போவாங்க. இந்த உணர்வுகள் அதிகரித்து விட்டால் இந்த உடலை விட்டு சென்ற கணங்களுக்கு அதிபதி அந்த எண்ணம் அதிகமாகிவிட்டால் இந்த உடலை விட்டு சென்ற பின் அந்த போக்கியின் உடலுக்குள் புகுந்துவிடும். எதை கண்டு அஞ்சினானோ முதலே தைரியமாக அந்த போக்கியின் செயல் இருந்தாலும் இந்த ஆன்மா அந்த உடலுக்குள் சென்று விட்டால் இதே உணர்வுகளை கூட்டி அவனையும் அஞ்ச செய்ய ஐயோ இப்படி வருகிறது என்று அஞ்சு உணர்வுகள் ஊட்டி அவனையும் கொல்லும். அஞ்சு உணர்வு கொண்டு வெளியிலேயும் வரும். இது இயற்கையின் நீதிகள். எதனின் உணர்வை நாம் நுகர்கின்றோமோ உயிர் ஈசனாக இருந்து உருவாக்குகின்றது. உடலுக்குள் சென்ற பின் அதுவே கடவுளாகின்றது. உள்நின்று அவையின் தன்மை இயக்கப்பட்டு நாம் எண்ணிய வளர்ச்சிகள் எது அதிகமோ அதன் வழிகளில் இந்த ரூபங்களை உருவாக்கி விடுகின்றது என்ற நிலையை தெளிவாக்குகின்றார். அதுக்குத்தான் இங்கே விநாயகருக்கு முன் எலியை வைத்து நீ எதை சுவாசிக்கின்றாயோ அதுவாகின்றாய், தான் கீதையிலே நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றாய் என்று இந்த கண் கொண்டு எதை பார்க்கின்றோமோ அது பதிவாகின்றது. அவன் தவறு செய்கிறான் என்ற நிலையோ அச்சுறுத்துகிறான் என்ற நிலையோ அந்த உணர்வின் தன்மை நுகர்ந்து விட்டால் அந்த எண்ணத்தின் கொண்டு அதே நிலையை நம்மை இயங்க வைத்து விடுகின்றது. அதே எண்ணங்கள் வருகின்றது. தான் ஹரி கிருஷ்ணா அப்படி என்றால் இந்த சூரியனால் உருவாக்கப்பட்ட நிலைகள் ஹரி ராமா. இப்போ ஒரு உடலிருந்து வரக்கூடிய உணர்வின் அலைகள் வரப்போகும்போது இந்த கண்கள் அது பதிவாக்கி தன் உடலில் வைத்து விடுகின்றது. ஹரி கிருஷ்ணா. அதே சமயத்தில் நம் உடலிருந்து எண்ணங்கள் வரப்படும் போது ஹரி ராமா ஹரே கிருஷ்ணா, இந்த எண்ணங்கள் வந்து மறுபடியும் கண்களுக்கு காட்டுகின்றது. அதன் உணர்வின் இயக்கமாக மாறுகின்றது. அதன் உணர்வின் தன்மையை கவர்கின்றது. அதன் நிலையை வளர்கின்றது. அதான் கீதையில நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றாய்.
நாம் இன்றைய மனிதனாக இருக்கின்றோம். இதே போல பாம்பு வருகின்றது வருகிறது என்றால் அடுத்து பாம்பின் நிலைக்கு இந்த உணர்வின் தன்மை வளர்த்து கணங்களுக்கு அதிபதியாகி நாம் அதுவாக தான் ஆகின்றோம் என்ற நிலையை தெளிவாக்குவதற்குத்தான் ஒரு பக்கம் வேப்ப மரத்தை வைத்து மனிதனின் வாழ்க்கையில் கசந்தவர்களை நுகர்ந்து அறிந்தால் நம் வாழ்க்கையும் கசக்கத் தொடங்கி விடுகின்றது. அவர்கள் எப்படியெல்லாம் தொல்லைப்படுகின்றாரோ அந்த தொல்லையும் நாமும் அனுபவிக்கும் நிலைகள் வந்து விடுகின்றது. இந்த தொல்லைகளை மேத மூசிகா வாகனா அந்த உணர்வின் தன்மை அதிகமாக்கப்படும் போது கணங்களுக்கு அதிபதியாகிவிட்டால் அதன் வெளியே தான் நம் இயக்கம் இருக்கும். எலியை ஏன் போட்டார்கள்? சமதரையாக இருக்கும் அந்த இடத்தில் எலி வங்கு போட்டு தன் பாதுகாப்பான இடமாக அமைத்துக் கொள்ளுகின்றது. நாம் உயர்ந்த குணங்கள் கொண்டு இருப்பினும் வேதனைப்படும் மனிதனின் உணர்வை நுகர்ந்து விட்டால் இந்த நல்ல குணத்தை வங்கிட்டு அதுக்குள் பாதுகாப்பாக அந்த விஷத்தின் தன்மை தன் அந்த விஷத்தின் தன்மையை செயலாக்கும் தன்மை பற்றி விடுகின்றது. அதற்கு தான் எலியை முன்னாடி போட்டது. உதாரணமாக மனிதனின் வாழ்க்கையில் பண்பும் அன்பும் கொண்டு நாம் இருப்போம் என்றாலும் ஒரு மனிதன் வேதனைப்படுகின்றான், ரணவேதனை. ஆனால் பண்பு கொண்ட மனிதனோ பாசம் என்ற நிலைகளில் நண்பன் என்ற நிலைகளில் அங்கு அணுகி அதை கேட்கப்படும் போது அந்த வேதனை உணர்வு நமக்குள் சேர்ந்த பின் நல்ல குணங்களை வங்கிட்டு விடுகின்றது. ஐயோ, என் நண்பன் இப்படி நோயாய்ப்படுகின்றான் நோயாய்ப்படுகிறான் என்று நாம் அதிகமாக சொல்லத் தொடங்கி விடுகின்றோம். ஆனாலும் அவன் உடலில் விளைந்த உணர்வு நாம் நுகர்ந்தது நம் உடலிலே அந்த அணுக்களாக அதிகமாக பெருகி விடுகின்றது. அந்த நண்பன் இறந்து விட்டாலோ, எந்த நண்பன் அவன் மேல் பற்று கொண்டிருந்தானோ அவன் உடலுக்குள் புகுந்து இதே நோயை உருவாக்க தொடங்கி விடுகின்றது. அவன் உணர்வு இங்கே உண்டு. இதே போலதான் நான் நண்பர்களாக நாம் பலரிடம் பழகினாலும் அவர்கள் குடும்பத்தில் சண்டை வருகிறது என்று வைத்துக் கொள்வோம். நான் நண்பராக அதிக நேசமாக இருக்கப்படும் போது, அவர்கள் குடும்பத்தில் சங்கடம் வரப்படும் போது, அவர்கள் குடும்பத்தில் வெறுப்படும் போது நண்பன் மேல் பற்று வருகின்றது. அந்த பாச உணர்வின் தன்மை இங்கே வரப்படும் போது அவருடைய வலு அதிகம். அப்ப குடும்பத்தில் வெறுத்து அவர் தற்கொலை செய்து கொள்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். ஒரு கிணற்றில் உழந்து விடுகின்றார், மடிந்து விடுகின்றார். யாரோ அந்த நண்பனை எண்ணி மடிந்து விட்டார். இந்த உயிரான்மா எவருடைய உணர்வு இங்கே அதிகமாக வளர்த்து அதை சேர்த்து வைத்திருக்கின்றாரோ, இந்த உடலை விட்டு வந்த பின் அந்த நண்பன் உடலுக்குள் வந்த உடனே அவன் அறியாமலேயே அவன் குடும்பத்திலே சங்கடம் வரும். இவனும் அந்த குளத்திலேயோ ஏழோ உண்டு சாக வேண்டியது. அவர் இதை அழைத்து கொண்டு போன சில குடும்பங்களில் பார்க்கணும். பாருங்க, ஒரு நல்லா இருந்தாங்க எது எடுத்தாலும் தற்கொலை பண்ணணுங்கிறான், கிணத்துல போய் குதிக்க போறான், தீயில வச்சு கொளுத்திட போறான், சீமெண்ணெய் வச்சு கொளுத்திட போறான். இதையெல்லாம் பழகிய நிலைகள் கொண்டு நாம் தவறு செய்யாமலே சேர்த்துக் கொண்ட உணர்வுகள் மடிந்த பின் இந்த உணர்வு உடலுக்குள் எப்படி வருகிறது என்று இது வராம தடுக்கணும் இல்லை.
அதுக்கு உபாயங்களை காட்டுவதற்குத்தான் நாம் பரிணாம வளர்ச்சியில் தன்னை காட்டிலும் வலுகொண்ட உணர்வுகளை நாம் சுவாசித்து அதன் வழியில் நாம் எத்தனையோ கோடி சரீரங்களை பெற்று இன்று நமது உயிர் மனிதனாக உருவாக்கியுள்ளது. அந்த உயிரை நாம் மதித்தல் வேண்டும். இந்த உயிரால் மனித உடலை உருவாக்கிய இந்த மனித உடலை மதித்து நடத்தல் வேண்டும்.